ஏப்ரல் 28, 2024 அன்று வெளிவந்துள்ள Solvanam இலக்கிய இதழ் 317 எழுத்தாளர் அபுல் கலாம் ஆசாதின் இந்திய கவிதைகள் பகுதியில் பர்வீன் ஷாகிர் கவிதைகள் எனும் கட்டுரை. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். பிரவீன் ஷாக்கிரின் முத்திரையின்றி புதிய கவிதை உலகம் முழுமையடையாது. கோபி சந்த் நாரங், 1931 2022. ஆய்வாளர், விமர்சகர், பத்மபூஷன் 2004, சாகித்ய அகாடமி 1995 விருது பெற்றவர். நறுமணத்திற்கென்ன காற்றுடன் கலந்துவிடும் கேள்வி மலருக்கல்லவா மலரெங்கு போகும்? பர்வீன் ஷாகிர். பர்வீன் ஷாக்கிரின் கவிதைகள் பெண்ணியம் பேசும். குறிப்பாக ஆணால் பெண்ணுக்கு உண்டாகும் மன வலிகளை பேசும். காதல் தோல்வி, பிரிவு, மனங்கள் இணைதல் இவற்றை பெண்ணின் பார்வையில் கவித்துவமாக துயரத்தையும் தொட்டு எழுதப்பட்டவை அவை. சொல்லாமல் சொல்லிய வார்த்தைகள் கவிதையில் உரக்க ஒலிப்பது இவருடைய கவிதைகளிலும் நிகழும். பர்வீன் ஷாகிர் 1952ஆம் ஆண்டு கராச்சியில் பிறந்தவர். அவருடைய தந்தை ஷாகிர் ஹுசைன் பீகாரை சேர்ந்தவர். இந்திய பிரிவினைக்கு பின் பாகிஸ்தானுக்கு குடிபெயர்ந்தவர். பர்வீன் ஷாகிர் கராச்சியில் ஆங்கில இலக்கியத்தில் முதுகலை பட்டம் பெற்று அங்கு பள்ளியில் ஆசிரியையாக பணிபுரிந்தார். அதன் பின் பாகிஸ்தான் அரசு பணி தேர்வெழுதி வெற்றி பெற்று இஸ்லாமாபாத் நகரின் இணை ஆணையர் பதவி வரையில் உயர்ந்தவர். தன்னுடைய 25ஆம் வயதில் முதல் கவிதை தொகுப்பினை வெளியிட்டவர். நான் நறுமணத்தின் பிம்பம் பரவுவதை யாரும் தடுக்காதீர், பரவிவிட்டால் மீண்டும் என்னை ஒன்று சேர்க்க முயலாதீர். பிம்பம். அக்ஸ் என்னும் உருது வார்த்தையின் பொருள் பிம்பம். இந்த பெயரில் அமிதாப் பச்சன், மனோஜ் பாஜ்பாய் நடித்த திரைப்படம் ஒன்றும் உள்ளது. இயற்கையின் விதிகளுக்கு புறம்பாக ஒருவரின் ஆவி இன்னொருவரின் உடலில் புகுந்து தன்னை போலவே அவரையும் மாற்றும் கதை. கொலையாளியின் ஆவி காவலரின் உடலுள் நுழைந்து காவலரையும் கொலையாளி ஆக்குவது போன்ற கதையமைப்பு. கொலையாளியின் பிம்பமாக காவலர் செயல்பட்டதால் திரைப்படத்தின் பெயர் அக்ஸ் என்னும் பிம்பம். அக்ஸின் பொருள் புகைப்படம், நிழல், கண்ணாடியில் தோன்றும் இடவல மாற்றம் எனவும் விரியும். கண்களுக்கு புலப்படும் பொருளை குறிப்பிடும் வார்த்தையான பிம்பத்தை அக்ஸ் கண்களுக்கு புலப்படாத நறுமணத்துக்குச் சொல்லி நறுமணம் ஓரிடத்தில் நின்றுவிடாமல் காற்றுடன் கலந்து பரவுவதையும் வாசகனை காணச் செய்தவர். அவருடைய கவிதைகளை குறிப்பிடும் பலரும் தவறாமல் சொல்லும் நறுமணத்துக்கென்ன காற்றுடன் கலந்துவிடும் கவிதையில் இருக்கும் அந்த இன்னொரு நறுமணத்துக்கு இந்த கவிதை உருவத்தை கொடுக்கிறது.
மலரை புத்தகத்துக்கு இடையில் வைத்து நினைவுகளை சிலர் சிறைப்பிடிப்பதுண்டு. நினைவுகளை சிறைப்பிடிப்பது தடை செய்யப்பட்ட போது ஏற்பட்ட நடுக்கத்தை குறிப்பிடும் அடிகள் நறுமணத்தின் பிம்பம் எனும் கசலில் உள்ளன. உலர்ந்த மலர்களை புத்தகத்தின் இடையில் வைப்பது தடை செய்யப்பட்ட நாளிலிருந்து நான் நடுங்கிக் கொண்டிருக்கிறேன். நறுமணத்துக்கு கவிதையில் மட்டும் உருவம் கொடுக்காமல் தன்னுடைய முதல் கவிதை தொகுப்புக்கு நறுமணம் குஷ்பு என்றே பெயரிட்டார். 1976ஆம் ஆண்டு வெளியான இத்தொகுப்பில் அவருடைய 116 கவிதைகள் இடம்பெற்றன. 177 பக்கங்கள் கொண்ட அதில் உள்ளவை அனைத்தும் மரபு கவிதைகள். மரபு பா தொடர்பான அணுகுமுறையில் தன்னுடைய சமகால கவிஞர்களைப் போல பர்வீன் ஷாக்கீரும் உருது யாப்புக்குட்பட்ட கசல்களும் விருத்தங்களும் யாப்புக்கு உட்படாமல் ஆசாதி ஷாயிரி என உருவில் அழைக்கப்படும் புது கவிதைகளும் எழுதினார். ஆயினும் அவனுக்கு தெரியாது தன்னுடைய தற்கொலை ஒப்பந்தத்தில் தானே சுயநினைவுடன் கையொப்பம் இட்டிருக்கிறான். தனக்கு எரியூட்ட தானே விறகானான். காதலர்களின் பிரிவும் சேர்தலும் தமிழ் இலக்கியத்தில் பாடப்பட்டிருப்பதைப் போல உருது கவிதைகளிலும் பாடப்பட்டிருக்கின்றன. வஸ்ல் எனும் உருது வார்த்தை இணைவதையும் ஹிஜ்ர் என்னும் உருது வார்த்தை பிரிவையும் குறிக்கின்றன. ஹஸ்ரத் மோகானி எழுதி குலாம் அலியால் பாடப்படும் கசல் ரசிகர்களை இன்றும் ஈர்க்கும் சுப்புகே சுப்புகே ராத் தின் என்னும் கசலிலும் ஒரு கண்ணி காதலர்கள் இணைவதையும் பிரிவதையும் பாடும். இணையும் இரவு வசில் கி ஷப் என அந்த வரிகளில் குறிப்பிடப்பட்டிருக்கும். வசில் இணைதல், ஷப் இரவு. முழு துயரம் அரை நிலவு என தொடங்கும் கசலிலும் பர்வீன் ஷாக்கிர் பிரிவை சொல்கிறார். முழுதும் துயரும் பாதி நிலவு, பிரிவின் இரவில் இப்படி நிலவு, எந்த பலிபீடத்தை கடந்திருக்கும் இப்படி நடுங்குகிறது நிலவு, இத்தனை அடர்த்தியான மேகங்களுக்கு பின்னால் எத்தனை தனிமையாக இருக்கும் நிலவு. இப்படியாக அனைத்து கண்ணிகளிலும் நிலவை பாடிவிட்டு முத்தாய்ப்பாக இரவு மணி ஒன்றாகி இருக்கும் என் நிலவு உறங்கி இருக்கும் என முடிக்கையில் கசலின் தொடக்க கண்ணியில் சொன்ன பிரிவின் துயரம் தனக்கும் தன் முன்னே இருக்கும் இந்த பாதி நிலவுக்கும் மட்டும்தான் என்பதும், தான் நிலவாக நினைத்து கொண்டாடியவன் இந்நேரம் பிரிவின் துயரம் எதுவும் இன்றி உறங்கச் சென்றிருப்பான் என எள்ளலாக கூறுவதும் பர்வீன் ஷாக்கிரின் முத்திரை. நான் பூக்களை தேர்ந்தெடுப்பதில் கவனம் செலுத்தினேன், எனக்கு செய்தி தெரியாது, அவன் என் நகரத்துள் வந்து வெளியேறி சென்று விட்டான். யாருக்காக மாலை தொடுக்க பூக்களை அவள் தேர்ந்தெடுத்தாளோ அவன் வந்த செய்தியும் அவளுக்கு தெரியவில்லை. அவன் அவளுடைய நகரத்தை நீங்கிய செய்தியும் அவளுக்கு தெரியவில்லை. சில நேரங்களில் சில காதல்கள் சொல்லப்படுவதில்லை. சொல்லப்படாததால் அவை தோன்றிய தடயமும் இன்றி வாழ்க்கையின் ஓட்டத்தில் மறைந்துவிடும். ஆனால் சொல்லப்படாத காதல் கவிதையாக வடிக்கப்படும் போது நிரந்தரமாகி விடுகிறது. வாசிக்கும் உள்ளத்தின் கற்பனைக்கும் அனுபவத்துக்கும் ரசனைக்கும் ஏற்ப கவிதையில் கலந்திருக்கும் காதல் வெவ்வேறு வண்ணங்களை காட்டி கவிஞரின் மனதை திறப்பதான போக்கில் வாசிப்பவரின் மனதை திறக்கும் திறன் உள்ளது. பர்வீன் ஷாக்கிரின் மேற்சொன்ன கவிதைக்கும் அப்படி மனதை திறக்கும் திறன் உள்ளது. பெண்ணிய கவிதைகளில் காதல் தோல்வியின் வலிகளை எழுதியிருப்பினும் சில கவிதைகளில் காதல் தோல்வியை எதிர்கொள்ளும் மனநிலையையும் எழுதியிருக்கிறார். நானும் பொறுமையின் எல்லைக்குச் செல்வேன், என் கைகளால் அவனுடைய மணப்பெண்ணை அலங்கரிப்பேன். கண்ணீராலும் கேள்விகளாலும் நிறையும் காதல் தோல்வி வழக்கத்துக்கு மாறாக எதையும் மறக்காவிட்டாலும் தோல்வியை வெளிக்காட்டாமல் தானே முன்னின்று மணப்பெண்ணை அலங்கரிக்கப் போவதாக கூறும் திடமான முடிவு அவருடைய கவிதைகளை தனியாக காட்டுகிறது. மேலும் இந்த கசலின் மற்ற கண்ணிகளில் இந்த தோல்வியால் தனக்கு எதுவும் நேர்ந்துவிடவில்லை, இடையில் கிடைத்த இந்த கணங்களின் மகிழ்ச்சி விலகியும் பின்னர் தன்னுடைய வழமையான உலகுக்கு செல்லப் போகிறேன் என்னும் கருத்து வெளிப்படும். கசலின் கடைசி கண்ணியும் அவர் இன்னொரு காதலை தேடும் முடிவில் இருப்பதாக அமைந்து வழமையான காதல் தோல்வி கவிதைகளிலிருந்து மாறுபட்டு ஒலிக்கும். கடைசி கண்ணி: புதிய காதலை நியாயப்படுத்த காரணங்களை தேடிக்கொண்டிருக்கிறேன், அவனை மறந்து விடுவேன் என பழைய காதலன் சொல்கிறான். இன்னொரு நீண்ட காதல் கவிதையிலும் கவிதையின் கடைசியில் காற்றிடம் தன் பழைய காதலன் எப்படி இருக்கிறான் என வினவுவதாக முடியும். கவிதை: கடந்த ஆண்டு பெருநாள் இரவு எத்தனை அழகாக இருந்தது. பிறையை பார்த்தவன் திரும்பி என் முகத்தை பார்த்தான். அந்த பொழுதில் கீட்ஸின் மொழியின் மென்மை இருந்தது. நிர்மலமான இதயம் ஃபாயிஸின் கவிதையாக இருந்தது. ஒலியில்லாத வேண்டுதல்களால் அந்த கணம் நிறைந்திருந்தது. அவன் இறைவனிடம் கையேந்தி என்னை அவனுக்காய் கேட்டதை உணர்ந்தேன். பிறகு அவன் என் முகத்தை தன் கைகளால் உயர்த்தி நெற்றியில் முத்தமிட்டான். காற்றே, இன்றைய இரவின் செய்தியையும் நான் அறியத்தா. அவன் தன் மாடத்தில் தனித்திருந்தானா? என்னைப் போல் யாரும் அருகில் இருந்தார்களா? அவன் பிறையை பார்த்த பின் அவள் முகத்தை பார்த்தானா? 1975இல் தனது முதல் கவிதை தொகுதியை வெளியிட்டு உருது கவிதை உலகில் தடம் பதித்த பர்வீன் ஷாகிர் மிக குறுகிய காலமாக 18 ஆண்டுகளில் தன்னுடைய ஆழமான பெண்ணிய பார்வையாலும் சமகால பெண் கவிஞர்கள் தொட தயங்கிய தலைப்புகளிலும் துணிச்சலாக கவிதைகள் எழுதியதால் பலராலும் பாராட்டப்பட்டவர். அவருடைய காலம் கடந்துவிட்டது என்னும் கவிதையில் பழைய காதலனை சந்தித்தது குறித்து பேசுகிறது.
காலம் கடந்து விட்டது. இத்தனை வயதுக்கு பின் அவனை சந்தித்தேன். கண்களில் ஆயிரம் கேள்விகள், இதழ்களில் அதே புன்னகை, முகத்தில் எழுதப்பட்ட கவலை, குரலின் பிரிவின் எதிரொலி, ஒலிப்பில் கொஞ்சம் விதியின் குடியிருப்பு. அவன் அருகில் நின்று நீண்ட நேரம் யோசித்தேன். எந்த நடுக்கத்தால் நான் முறிந்த கிளையானேன்? என்னால் எந்த நிழல் நிறைவுறவில்லை. நான் அவனுடைய அணைப்பில் இருந்தேன். அவன் என் கண்ணீரை துடைத்து கொண்டிருந்தான். ஆனால் காலம் கடந்து விட்டது. மிக குறுகிய காலமே உருது இலக்கியத்தில் தன் பங்களிப்பை செய்திருப்பினும் அழகியல் சார்ந்த கவிதைகளை கடந்த பெண்ணின் நினைப்பை சுதந்திரமாக எழுதியவர். நறுமணம் குஷ்பு முதல் கவிதையில் தொடங்கி மறுப்பு இன்கார் வரையில் 4 கவிதை தொகுப்புகள் வெளியாகி உள்ளன. அனைத்து தொகுப்புகளையும் ஒன்றாக்கி முழு நிலவு மாஹே தமாம் என்னும் நூல் வெளியானது. பர்வீன் ஷாக்கீர் 1944ஆம் ஆண்டு சாலை விபத்தில் உயிரிழந்தார். அவருடைய இறப்புக்கு பின் நோட்டு புத்தகத்தில் கையெழுத்து பிரதியாக இருந்த கவிதைகள் தொகுக்கப்பட்டு கண்ணாடி முனே காஃபே ஆயினா என்னும் தொகுப்பும் வெளிவந்திருக்கிறது. நான் இறந்தாலும் எப்படி இவர்கள் என்னை மறப்பர்? என் சொற்கள் நான் நானாக இருந்ததற்கு சாட்சி சொல்லும். பர்வீன் ஷாக்கீர் இளம் வயதில் மணவிலக்கு பெற்று வாழ்க்கை போராட்டத்தை எதிர்கொண்டு அரசு பணியில் உயர்ந்து மரபை உடைத்து பெண்ணிய பார்வையில் கவிதைகள் எழுதியதற்காக உருது கவிதை உலகில் தனக்கென தனி இடத்தை பெற்ற பர்வீன் ஷாக்கிரின் வாழ்க்கையை அவருடைய 42வது வயதில் ஒரு சாலை விபத்தில் விதி எழுதி முடித்தது. அவர் இன்னும் சில காலம் வாழ்ந்திருக்கலாம். விதி இத்தனை அவசரப்பட்டிருக்க அவசியமில்லை. குறிப்புகள்: கவிதை ஓதோ குஷ்பு ஹை, கவிதை அக்ஸே குஷ்புஹூன், கவிதை மைன் உஸ் தின் சே ஹிராசான் ஹூன், கவிதை ஓ ஜான்தா நஹீன், கவிதை பூரா துக் அவுர் ஆதா சாந்த், கவிதை மைன் ஃபூல் சுன்திரஹி, கவிதை கமால் ஏ சப்த்கோ, கவிதை ஜவான் டூண்ட் ரஹாத்தா, கவிதை சாந்த் ராத், கவிதை லேக்கின் படிதே ஹோ சுகி. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
அபுல் கலாம் ஆசாத். ஆசிரியர் குறிப்பு. அபுல் கலாம் ஆசாத் சவுதி அரேபியாவிலும் ஐக்கிய அரபு அமீரகத்திலும் முன்னணி மின் தூக்கி நிறுவனங்களில் பொறியியல் மேலாளராக பணிபுரிந்தவர். தற்போது சென்னையில் வசிக்கிறார்.
இவருடைய இரண்டு சிறுகதைகள் கிழக்கு பதிப்பகம் நடத்தியுள்ள சென்னையில் சிறுகதை போட்டிகளில் தேர்வாகி உள்ளன. இவருடைய நாவல் ஜீரோ டிகிரி இலக்கிய விருது 2021இல் ஆறுதல் பரிசை வென்றது. ஜீரோ டிகிரி இலக்கிய விருது 2022இலும் இவருடைய நாவலும் குறுநாவலும் தேர்வாகி உள்ளன. தென்றல், Solvanam, திண்ணை இணைய இதழ்களில் சிறுகதைகளும் கட்டுரைகளும் எழுதியுள்ளார். கானா, கசல், ஹஜ், மின் தூக்கி, உடல் வடித்தான் புத்தகங்கள் அச்சுப்பிரதிகளாகவும், ஈற்றடி என்றும் இனிப்பு, துபை வெண்பா 90 ஆக்கிரமிப்பு நூல்கள் கிண்டில் பதிப்பாகவும் வெளிவந்துள்ளன. ஆனந்த விகடனில் சுஜாதாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வெண்பாக்களுள் இவருடைய வெண்பாவும் ஒன்று.